பிரதம தேர்தல், அதாவது Moderator election வந்து வெகு விரைவில், அதாவது இருபத்தி ஓராம் தேதி வர இருக்கிறது. இரண்டு தரப்பினரும், அதாவது ரூபன் மார்க் தரப்பினர் மற்றும் ஷர்மா பிஷப் தரப்பினர் இருவரும் இரவும் பகலும் ஒவ்வொரு மாநிலங்களுக்கு சென்று ஒவ்வொரு திருமண்டலத்துக்கு சென்று வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் நான் வந்து எனக்கு வந்த தகவல்களை நான் உங்களுக்கு பரிமாறுகிறேன். ஒரு குறிப்பிட்ட நபருக்காக சிபாரிசுக்காக என்று நினைத்து விட வேண்டாம். அதாவது நடுநிலையோடு ஒவ்வொரு திருமண்டலத்தில் டயசிஸில் எவ்வளோ வாக்கள் யாருக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதை குறித்து இருபத்தி நான்கு திருமண்டலத்திலும் விசாரித்து தான் உங்களுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதாவது முதல்ல இரண்டாம் தேதி தேர்தல் என்று சொல்லும் பொழுது அதற்கு முன்னாடி நான் சொன்னேன், இந்த ரூபன் மார்க் ஐயாவுக்கு ஆங்காங்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. ஆனால் கேரளாவில் ஃபுல்லாகவே அவருக்கு எதிர்ப்பாக இருக்கிறது. அவருடைய மாநிலத்தில் தெலுங்கானாவில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரும் என்று தமிழ்நாட்டில் குறித்து எல்லாத்தையும் நான் புள்ளிவிவரமாக சொன்னேன். ஆனால் இப்பொழுது அந்த ட்ரெண்டிங் மாறுகிறது. தேர்தல் நெருங்க நெருங்க அந்த ட்ரெண்டிங் மாறுகிறது. அந்த ஷர்மா பிஷப்புடைய பிரச்சாரங்கள் அது அநேகரை அசைத்திருக்கிறது. அதில் உள்ள சிறு கிளிப்பை நான் உங்களுக்கு இதில் ஏற்கனவே காட்டியிருக்கிறேன். அப்படி அவர் உருக்கத்தோடு எல்லா திருமணத்திலும் பேசி ஊழலை அறவே ஒழிக்க வேண்டும், எனக்கு பொன்னாடை பொருத்த வேண்டாம், எனக்கு பெரிய பெருமைகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லி அவர் பேசின வார்த்தைகள் வைரலாக எல்லா சமூக வலைதளங்களிலும் பரவி வருகிறது. இது ஒரு பக்கம். அதே பிஷப் பர பத்மராவ் அவர் செய்த ஊழல், அதாவது ஜூன் இருபத்தாறாம் தேதி no objection certificate register of இது இது ரெஜிஸ்டர் கம்ப ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு the no objection certificate கொடுத்துருக்கிறாரு. அதனால நம்முடைய சொத்துக்கள் அது கைமாறப்பட்டிருக்கிறது. அந்த சொத்துக்கள் டோர்னக்கல்ல பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் நல்ல பாஷ் ஏரியா, நல்ல பெருமதியான இடத்துல உள்ளது. அதே போல் மதுரையில் இப்போது சமீபத்தில் ஒரு ஆர்டரை தாசில்தார் உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஏழு நாளைக்குள் அந்த அமெரிக்க நிறுவனத்துக்குரிய CSI அமெரிக்க நிறுவனத்துக்குரிய இட எல்லாவற்றையும் ஒப்படைக்க வேண்டும் இடத்தை. அதில் ஒரு நாலு ஏக்கர், அங்கே டோர்னக்கல்ல ஒரு நாலு ஏக்கர், இதில் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் காலி மனைகள் இருக்கிறது, அதில் வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் ஏழு தினங்களுக்குள் காலி செய்து அரசிடம் ஒப்படைக்க வேண்டும். அரசாங்கம் ஏழை மாணவர்களுக்கென்று கொடுக்கப்பட்டதை கிரயம் செய்ததாக தகவல் வந்து அவர்கள் வந்து அதை ஜப்தி செய்வதற்கு இப்படி பல வகையில் திரும்பவும், அதாவது ஏற்கனவே நிறைய ஊழல்கள் நடந்து எல்லாருக்கும் தெரியும், நம்ம சமூக வலைதளத்தை போல நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ தேர்தல் நெருங்க வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு இது இடங்கள் நாலு ஏக்கர் இடங்கள் கைமாறப்படுகிறது என்கும்போது திருச்சபை மக்கள் அப்படியே ஒரு அலர்ட்டாக ஆரம்பித்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, ஊழல் இல்லாமல் நம்முடைய திருமணத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் பிஷப் சர்மாவுக்கு வாக்களித்தால் மாத்திரமே. ஏனென்றால் நான்